எஸ்.டி.பி.ஐ கட்சியின் பூத் கமிட்டி மாநாடு கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள தனியார் மண்டப அரங்கில் நடைபெற்றது. மாநாட்டை தொடர்ந்து எஸ்.டி.பி.ஐ கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர்.
கோவை ஊடக நண்பர்களை எஸ்டிபிஐ கட்சியினுடைய இந்த பிஎல்ஏ டூ கோவை மண்டல முகாமிற்கு வருக வருகவென வரவேற்றுக் கொள்கிறேன். எஸ்டிபிஐ கட்சியின் சார்பிலே கோவை மண்டலத்தின் சார்பில் இன்றைய தினம் பிஎல்ஏ டூ என்கிற பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுக்கான மாநாட்டை சிறப்பாக இன்றைக்கு நாங்கள் நடத்தியிருக்கிறோம். எஸ்டிபிஐ வரவிருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலிலே வெல்ல வேண்டும் என்பதற்காக களத்தை தயாரிப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்வோம் என்கிற முழக்கத்தோடு இன்றைக்கு ஒரு மிகச்சிறப்பான மாநாடு தமிழ்நாட்டிலே மூன்றாவது மாநாடாக ராமநாதபுரம் திருவாரூருக்கு அடுத்தபடியாக இன்றைக்கு கோவை மண்டலத்திலே நடத்தப்பட்டிருக்கிறது. தமிழக வரலாற்றில் எஸ்டிபிஐ கட்சி தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையை தொடங்குகிற விதத்தில் இந்த கட்டமைப்பை நாங்கள் பலப்படுத்துகிற இந்த நடவடிக்கையை நாங்கள் தீவிரப்படுத்தியிருக்கிறோம்.